எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் லாவண்யா. நானும் உங்களை மாதிரி எல்லாத்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு பெண் தான். ஒரு ஃபிலிம் டைரக்டராக ஆகணும் அப்படின்னு நான் என்றைக்கும் நினச்சி கூட பார்த்ததில்ல. உங்க முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸில் நான் உட்காருவேனா அப்படிங்கிறதுமே நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். அது இல்லாமல் எத்தனையோ லட்ச லட்சமான மக்களோட ஒரு அன்பு அண்ட் சப்போர்ட், என்னோட எல்லா சோஷியல் மீடியா பீப்புள் எல்லாத்துக்கும், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஊடக நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா, யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இங்கே வந்ததுக்கும். அண்ட் உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த ஒரு பேய் கொட்டு அப்படின்னு ஒரு காமெடி ஹாரர் இந்த படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இத்தனை ஒர்க்கும் நம்ம பண்ண முடியுமா, பண்ணிடுவோமா, அதை பற்றி நான் எதுவுமே யோசிக்கலை. உள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி நம்மளால் இதுவும் முடிஞ்சிருச்சு, ஓகே இதுவும் முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் படித்து அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ப்ராக்டிஸ் பண்ணி அதுலேயே ப்ரொஃபஷ்னலாக நம்ம இதை எப்படி பண்ணணும், எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொரு விஷயமும் இந்த 31 டிபார்ட்மெண்ட்ஸ் நான் பண்ணினேன் அப்படின்னா இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். ஸோ ஒருத்தர் ஒரு விஷயம் சாதிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்கள பொறுத்தது மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க மக்கள் அவங்களோட எல்லா சப்போர்ட், மெயினாக ஃபேமிலி அண்ட் அந்த விதத்தில் நான் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த படத்தை வந்து நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா, இந்த படத்து மூலயமா ஒரு கருத்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நம்ம சாதாரணமாக எல்லாரும் எடுக்கிற மாதிரி எடுத்தோம்னா அந்த படம் போய் சேருமா? எந்த ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அந்த ஒரு விஷயத்துக்கு எப்போவுமே மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஒரு விதத்தில் தான் நான் இந்த படத்தை வந்து இந்த 31 டிபார்ட்மெண்ட்ஸு நம்ம ஏன் தனியாக இருந்து பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கான்ஃபிடென்ஸ்னால் அது ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும்போது நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸ் வராது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம படிக்கும் போது அது பழகும் போது நம்ம அது உள்வாங்கி நம்மளோட டெடிக்கேஷனோட நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமா நம்ம முடிக்கும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லாத்துக்கும் வரும் இல்லையா?
அந்த விதத்தில் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு 2-3 டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணும் போதே பார்த்திங்கன்னா ஸ்டோரி, ஸ்கிரிப்ட், ஸ்க்ரீன் ப்ளே அதெல்லாம் பண்ணும்போதே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கெயின் ஆச்சு. அப்பாடா நம்மளாலே முடியுதுடா சாமி, சரி ஓகே நெக்ஸ்ட்டு பார்ப்போம், ஓகே நெக்ஸ்ட்டு டைரக்ஷன் பார்க்கலாம், ஓகே ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த கண்ணாடி முன்னாடி போய் ஒரு பயிற்சி பண்ணுறது செய்யறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எனக்கு நானே செக் பண்ணிக்குவேன், என்ன நானே கரெக்ட் பண்ணுறது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி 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 இந்த ஆக்டிங் இதெல்லாம் வந்து இது பண்ணினேன். நான் எந்த ஒரு ஸ்கூலுக்கெல்லாம் போனதில்லைங்க. எனக்கு வந்து ஆக்டிங்கெல்லாம் தெரியாது. எனக்கு இயல்பாக நான் எப்படி பேசுகிறேனோ, இப்போ உங்கள் முன்னாடி எப்படி பேசுகிறேனோ அப்படி தான் படத்துலையும் பேசி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஒரு ஆக்டிங் பண்ணணும், இந்த ஆங்கிளில் பார்க்கணும், இந்த டிகிரியில் பார்க்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்மளோட உணர்வுகளை நம்ம கதை மூலியமாக அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதை வந்து இந்த டயலாக்ஸு அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நம்மளோட பேச்சு வழக்கில் நம்ம சாதாரண நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது தானே இந்த சினிமா. ஸோ அந்த சினிமாவுக்கு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற நம்ம அன்றாட நம்மளோட இந்த உணர்வுகளை கொடுத்தாலே நம்மளால் நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் நம்பினேன். ஸோ அது இல்லாமல் ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய சேலஞ்சஸ், நிறைய இடத்துல போய் ஸ்டக் ஆயிடுவேன். அப்போ என்ன இது எப்படி கற்றுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நிறைய வந்து கூகுள் சர்ச் பண்ணுறது, யூடியூப் சர்ச் பண்ணி அதெல்லாம் படிச்சுக்கிறது ஒவ்வொரு விஷயமும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எடிட்டிங்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் லெவல்லேருந்து ஒரு ப்ரொஃபிஷியன்சி லெவலுக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணினேன். ஸோ இது வந்து நாம் அடித்து சொல்லுவேன், சாதாரணமாக வந்து இந்த விஷயத்தை யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய மக்கள் இதை வந்து பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்க. நம்ம மனக்கண்ணில் ஒரு படம் ஃபஸ்ட்டு தெரியுது, அதுதான் ஸ்டோரி. அது ஒரு டைரக்டராக இருக்கட்டும், ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளார ஒரு விஷன் இருக்கும், ஒரு ஸ்டோரி ரைட்டராக இருக்கட்டும். அப்போ அந்த மனக்கண்ணில் இருக்க படத்தை நம்ம தேட்டரில் போய் பார்க்குறோம். ஆனால் இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் எத்தனை பேர்த்தோட உழைப்பு, அந்த எத்தனை பேர் அது வாழ்வாதாரமாக இந்த சினிமாவை நம்பி இருக்காங்க, எத்தனை பேர்த்தோட வாழ்க்கைக்கு இது வந்து ஒரு அர்த்தம் கொடுக்குது, எத்தனை பேர்த்தோட ஆசைகளை நிறைவேற்றுது, ஃபைனான்ஷியலாகவும் சரி, நம்மளோட ஒரு மைண்டு பேஷனுக்காக நம்ம பண்ணாலும் சரி. ஸோ இந்த சினிமாங்கிறது வந்து ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையோட ஒரு ஒத்துப்போன ஒரு விஷயம். நம்ம அதை வந்து நம்மளோட வாழ்க்கையிலேருந்து பிரித்து எடுக்கவே முடியாது. எங்கே போனாலும் நம்ம ஒரு பாட்டு கேட்குறோம், எங்கே போனாலும் ஒரு மிமீஸு, ஒரு காமெடி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சென்டிமெண்ட் சீன் எல்லாமே நம்மளுக்கு ரிலேட் ஆகுதே. அப்போ சினிமா வேற, நாம வேற இல்லை. அதனால இது ஆக்டிங் போய் படிச்செல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான் எப்படி இருக்கேன், நான் எப்படி பேசுகிறேன், அப்படி நம்ம உணர்வுகள், நம்ம சிரிக்கிறோம், அழுவுறோம், இல்லைங்களா? நம்மளோட சென்டிமெண்ட்ஸு, நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம சொல்கிறோம், லைஃப்பில் நம்ம எப்படி வாழ்கிறோம், அதை அப்படியே நம்ம படமாக்குவோம், நம்மளோட கருத்துக்களை சொல்லுவோம், மக்கள்கிட்ட கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்பி தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணினேன். எந்த ஸ்கூலுக்கும் நான் போகலை, காலேஜுக்கு போகலை. ஐ மீன் இந்த ஃபிலிம் ஸ்கூலுக்கு சொல்கிறேன் நான். யாருக்கிட்டையும் அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி எங்கேயும் நான் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி குவாலிட்டியில் எப்போவுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன். இந்த விஷயத்துலையும் நான் வந்து பண்ணலைன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை நீங்கள் தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
மேடம், இந்த 24 கிராஃப்ட்டுக்கும் சங்கம் இருக்கு இல்லைங்களா? அதுதானே நீங்க மெம்பரா?
இல்லை, 24 கிராஃப்ட்டுக்கும் வந்து ஒரே பர்சன் போய் சங்கத்தில் வந்து மெம்பராக இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில், இப்போ ஒரு டைரக்டராக இருப்பாங்க, ஒரு ப்ரொடியூசராக இருப்பாங்க, ஒரு கார்டு எடுப்பாங்க. பட் நம்ம சாதனை அப்படின்னு சொல்லி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அத்தனைக்கும் நம்ம கார்டு எடுக்க முடியாது. ஸோ நான் இப்போ வந்து பண்ணியிருக்கிறது வந்து it is crossing 24. அந்த 31 டிபார்ட்மெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா we cannot go in that way. That is what I feel. So இது வந்து ஒரு புதுமையான முயற்சி. அது இல்லாமல் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லணும், அது வந்து ஒரு காமெடி மூலியமாக சொல்லணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டு தான் இவங்க தீபா சங்கர் மேடம் அவங்களெல்லாம் வந்து இந்த படத்தில் போட்டது. ரொம்ப அருமையாக நடித்து கொடுத்தாங்க. ஸ்ரீஜா ரவி அம்மாவும் அருமையாக பண்ணாங்க. சாந்தி ஆனந்த்ராஜெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து டயலாக்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஒவ்வொரு இதுலையுமே பார்த்தா காமெடி தான் இதில் நிறைய நான் கேட்சப் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஹாரர்னாலே உங்களுக்கு comedy and horror it is like ரெண்டு கண்கள் மாதிரி, ஒன்று இல்லாமல் ஒன்று இருந்ததுன்னா அது ஹிட் ஆகாது. ஸோ அதுதான் நான் நம்பினேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு செட்லேயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடியாக தான் போகும். நம்ம ஒரு செட்டுக்கு போகிறோம், போர் அடிக்குது, என்ன கொஞ்சம் டைமு ட்ராக் ஆகுது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாருமே சிரித்து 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 தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா தோணும் செய்யும். இப்போ தீபா சங்கர் மேடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களுக்கு டயலாக்ஸ் கொடுத்துருந்தேன். அவங்க அதை படித்து பார்த்தாங்க. படித்து பார்த்தோன்னே உஃப் அப்படின்னாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படின்னேன். ஐயோ பாப்பா, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே மண்டையில் ஏறல, எனக்கு இந்த ஸ்லாங்கெல்லாம் என்னால் பேசவே முடியாது, நான் என் போக்கில் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேச விடுவியா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அக்கா இங்கே இருக்க ஸ்டோரி நீங்கள் மாற்றாதீங்க, நீங்கள் ஸ்லாங் நீங்கள் உங்களோட காரைக்குடி சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன் நான், I don't know properly. So அவங்களோட ஸ்லாங்கில் நீங்கள் பேசுறதுனா பேசிக்கோங்க, பட் ஸ்டோரி நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இல்லை இல்லை நீ என்ன சொல்ல வரையும் நான் அப்படியே சொல்லிவிடுவேன், பட் என் போக்கில் என்ன பேச விடுனாங்க. ஓகேக்கா அப்படின்ட்டு அடிச்சு தள்ளிட்டாங்க. நான் ஒன்று சொன்னால் அவங்க 10 சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி காமிப்பாங்க. அவங்க சாதாரண பேசுகிறதே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு யதார்த்தமாக சிரிப்பாக இருக்கும். அப்போது இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாம் அவங்க சாதாரணமாக பேசும்போதே பார்த்தீங்கன்னா, நான் மேக்ஸிமம் ஷூட்டில் அப்படி தான் பண்ணியிருக்கேன். என்னோடய டைரக்ஷனில் நம்ம ஷூட் பண்ணணும்னு சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டு அந்த ஒரு கான்ஷியஸ் ஆயிடுறாங்க. என்னோடய கேமரா எப்போவுமே ஆனில் இருக்கும். சப்போஸ் நான் கேமராமேன் வச்சு பண்ணாலும் சரி, இல்லை.